ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நாம பிறக்கறச்சே நீ இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்க, அந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன்னு எல்லாம் சொல்றா. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன் இருக்கு. பிறந்த நட்சத்திரம் மற்றும் அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் தான் நம்ம உடலை இயக்கிறார். நாம செஞ்ச கர்ம வினைகளுக்கேற்ப நம்ம உடம்பு அனுபவிக்கிற நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் காரணமானவர்கள் இந்த ஜென்ம நட்சத்திரம் மற்றும் அதன் அதிபதியாவார்கள். குறிப்பா ஆலய வழிபாட்டுக்கு மிக மிக உகந்த தினமா ஜென்ம நட்சத்திர தினம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாசத்துலயும் வர ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணணும். அப்படி பண்ணினா நம்ம கஷ்டங்களோட தாக்கத்தை முக்காவாசி குறைச்சிக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்துலையும் வர ஜென்ம நட்சத்திர நாள் தான் எல்லா வித தோஷங்களுக்கும் பரிகாரம் பண்றதுக்கு உகந்த நாளாகும். ஜென்ம நட்சத்திர தினத்தன்னைக்கு நாம வழிபாடு பண்ணினா எல்லா தெய்வங்களும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியே ஆகணுங்கிறது பிரபஞ்ச இறை சட்டம். ஜென்ம நட்சத்திர வழிபாட்டில் இருக்கிற ஆன்மீக ரகசியமே இதுதான். அதனால ஜென்ம நட்சத்திர வழிபாட்டு வாய்ப்பை ஒருபோதும் தவற விட்டுடாதேங்கோ. குறைஞ்சபட்சம் கோவிலுக்கு போய் ஒரு அகல் விளக்கையாவது ஏற்றி வச்சுட்டு வரணும். நம்ம ஜாதக பிரகாரம் கஷ்டம் தோஷம் எல்லாம் போகணும்னா எந்த கடவுளை வழிபடணும்னு தெரிஞ்சுட்டு வழிபாடு பண்ணினா கர்ம வினைகள் தீருங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஜென்ம நட்சத்திர பூஜை முடிஞ்சதும் ஏழை எளியவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச தானங்களை பண்ணினா பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஜென்ம நட்சத்திர வழிபாட்டை ஒருத்தர் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தா அவரை கண் திருஷ்டி நெருங்காது, தடைப்பட்ட செயல்கள்லாம் ஜெயம் உண்டாகும். ஜென்ம நட்சத்திர தினத்தன்னைக்கு அவாவா தகுதிக்கேற்ற மாதிரி ஆலயங்கள்ல மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள்லாம் பண்றது ரொம்ப நல்லது. பண வசதி இல்லைன்னா கோவிலை பெருக்கலாம், உழவார பணி பண்ணலாம், ரொம்ப ரொம்ப விசேஷம். வசதி இருக்கிறவா ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம் எல்லாம் பண்ணினா நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாசமும் ஜென்ம நட்சத்திரம் எந்த தேதியில வருதுங்கிறத குறிச்சு வச்சுட்டு அன்னைக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்றதுனால நம்ம கஷ்டங்கள்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஜென்ம நட்சத்திரத்தை பலம் பொருந்தியதா மாத்தும். அப்படி போக முடியாத பட்சத்துல பசுவை பார்த்தா அருகம்பல் கொடுத்து ஒரு நமஸ்காரம் பண்ணினா போதும். அதுவே சகல தெய்வங்களையும் வணங்கினதுக்கு சமம். கர்மாவை மாத்த முடியாதுங்கிறது என்னவோ உண்மைதான். ஆனா பகவான் நினைச்சா அதோட வீரியத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு மனோபலத்தை கொடுத்துருவார்.
அதனால ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு கண்டிப்பா வழிபாடு பண்றது அவசியமான ஒண்ணு. ஸ்ரீ MAHA PERIYAVA திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.